ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வரங்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் நிர்மலா, படிப்பு BE MS முடிச்சிருக்காங்க, யூகேல இருக்காங்க. பிறந்த தேதி 10/4/1993, பிறந்த நேரம் 1:12 PM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் சுப்பிரமணியம், தாயின் பேர் மணி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சாத்தந்தை கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஃபாரினில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரவணி, படிப்பு BE MSc முடிச்சுட்டு இப்போ அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 7/1/1991, பிறந்த நேரம் 5:58 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் தெய்வசேனாதிபதி, தாயின் பேர் இந்துமதி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அகல்யா, படிப்பு BE MS முடிச்சுட்டு அமெரிக்காவில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 9 லட்சம். பிறந்த தேதி 6/11/1987, பிறந்த நேரம் 10:18 PM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை 2ஆம் பாதம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் வேலுச்சாமி, தாயின் பேர் கலைச்செல்வி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஆந்த கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்திரம் பார்த்தீங்கன்னா 20 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு வச்சிருக்க பையனாவும் ஃபாரினில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூர்ணிமா, படிப்பு BE முடிச்சுட்டு மலேசியாவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1.5 லட்சம். பிறந்த தேதி 2/10/1984, பிறந்த நேரம் 2:22 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்த யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் ராஜேந்திரன், தாயின் பேர் பொன்னரசி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஃபாரினில் ஒர்க் பண்ணக்கூடிய ஐடி பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்திரிகா, படிப்பு MS முடிச்சுட்டு இப்போ அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஐடியில். மாத வருமானம் 6 லட்சம். பிறந்த தேதி 4/6/2000, பிறந்த நேரம் 12:19 PM. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் கலைச்செல்வி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தூரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2.5 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிறையாழினி, படிப்பு BSc முடிச்சுட்டு இப்போ ஃபேஷன் டிசைனிங் படிச்சுட்டு இருக்காங்க இத்தாலியில். பிறந்த தேதி 5/9/2000, பிறந்த நேரம் 6:10 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் இசைமொழி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சைட் பூமி இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஃபாரினில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனாவோ இல்லை ஃபாரினில் படிச்சுட்டு இருக்க பையனாவோ எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பானுப்பிரியா. படிப்பு பிடெக் முடிச்சுட்டு அமெரிக்கா ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 8 லட்சம். பிறந்த தேதி 2/2/1991. பிறந்த நேரம் 2:35 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ரவி, தாயின் பேர் தெய்வாத்தாள். கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 12 சென்ட் லேண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஃபாரினில் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மகேஸ்வரி. படிப்பு BE MS PhD முடிச்சுட்டு அமெரிக்காவில் ரிசர்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 4 லட்சம். பிறந்த தேதி 5/10/1987. பிறந்த நேரம் 3:29 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் குமாரசுவாமி, தாயின் பேர் லக்ஷ்மி. கொங்கு வேளாள கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து என்ன பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌந்தர்யா. படிப்பு IBM கனடாவில் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 24/10/2001. பிறந்த நேரம் 6:35 PM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சண்முக சுந்தரம், தாயின் பேர் வசந்தாமணி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சாத்தந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் மொத்தமாக 5 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாவோ இல்லை ஒர்க் பண்ணக்கூடிய பையனாவோ எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கு வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பேசிக்கலாம். இது போன்ற பல ஜாதகங்களை பார்க்குறக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் டெய்லி உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.